இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய நிகழ்ச்சியிலே ஆரம்ப பகுதி மிக மிக பயனுள்ள ஒரு பகுதியாக அமைந்திருந்தது. தொடர்ச்சியாக அடுத்த பகுதியை நாங்கள் பார்க்கின்ற போது பெண் ஆளுமை பகுதி. ஆளுமை மிக்க பெண்களை அழைத்து நேர்காணல் ஊடாக வந்து அவர்கள் தொடர்பான பல விடயங்களை கேட்டறிவது எங்களுடைய இந்த நிகழ்ச்சியின் ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்களுடைய வெற்றி பாதைகளை நோக்கி எவ்வாறு நகர்ந்து சென்றிருக்கிறார்கள், அது மாத்திரமல்லாமல் வந்து எவ்வாறான வெற்றி பாதைகளை இவர்கள் கண்டிருக்கிறார்கள் போன்ற பல்வேறு விடயங்களை ஆராய்ந்தறியும் முகமாக இந்த நேர்காணலுமே அமைந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே உங்களுக்காக பெண்ணாளுமை பகுதி பார்க்கலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான காலை பொழுது வணக்கம். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியின் பெண்ணாளுமை பகுதியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்த பெண்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக பதில் அதிபரும் அதே நேரம் ஓய்வு நிலை ஆசிரியருமாக கடமையாற்றி இப்போ தற்பொழுது வந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய திருமதி தங்கராணி ஸ்ரீரஞ்சன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரை நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கிறீர்கள்?
நல்ல சுகமாக இருக்கிறேன்.
இந்த ஓய்வு காலம் பதில் அதிபராக கடமையாற்றியிருக்கின்றீர்கள், ஓய்வு நிலை ஆசிரியராக கடமையாற்றியிருக்கிறீர்கள். ஓய்வுக்கு பின்னர் இந்த காலம் எவ்வாறாக போகின்றது?
தற்போது நான் பல வெளிநாட்டு பிரயாணங்களை எல்லாம் முடித்து கொண்டு வீட்டில் தான் தற்போது இருக்கின்றேன். அதே நேரம் எனது சமூக கடமைகளை பல சங்கங்களில் இருக்கிறேன். அந்த கடமைகளை தொடர்ந்து அதை செய்து கொண்டு வருகிறேன்.
சொல்லுவார்கள், தொழிலுக்கு தான் வந்து ஓய்வு கிடைக்கும், சேவைக்கானால் ஓய்வு இல்லை என்று சொல்லுவார்கள். அதே போல வந்து உங்களுடைய சேவை ஓய்வு காலத்தின் பின், அதாவது தொழில்துறையின் ஓய்வு காலத்தின் பின்னரும் உங்களுடைய சேவை வந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அதற்கும் வாழ்த்துக்கள். பல பேர் வந்து ஒரு ஓய்வு நிலை கிடைத்ததன் பின்னர் வந்து எல்லாவற்றிலும் இருந்து முழுமையாக ஓய்வெடுத்து வந்து வீட்டிலே இருப்பார்கள். அது பல பேர் செய்வார்கள். ஏனென்றால் 60 வருடங்கள், 60 வயது வரைக்கும் நான் ஓடி ஓடி உழைத்து, சரி 60 வயதுக்கு பின்னராவது நான் வந்து ஓய்வாக இருப்போம் என்று சில பேர் நினைப்பார்கள். ஆனால் பல பேர் வந்து ஓய்வு காலத்தின் பின்னருமே வந்து சமூகத்திற்கு தங்களுடைய சேவைகளை ஆற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அவ்வாறு தான் வந்து நீங்களும் உங்களுடைய சேவையை வந்து ஆற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். சரி, அந்த சமூக சேவைகள் தொடர்பாக சிறியதா ஒரு விளக்கம் உங்களுக்கு.
நான் வந்து பல ஆசிரியர் தொழிலில் இருக்கைக்கே பல சங்கங்கள்லையும் பல வெளி வேலைகளிலும் அநேகமாக உளச்சார்பு சிறார்களின் முன்னேற்றத்துக்கான பல செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றேன். அந்த வகையில் செயலாளராக, பொருளாளராக, கணக்காய்வாளராக இன்றும் நான் அதை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். மக்கள் அதை விரும்பி என்னை ஏற்றுக்கொண்டு இந்த கடமைகளை செய்வதற்கு என்னிடம் அந்த பொறுப்புகளை தந்தவர்கள். நானும் என்னால் முடிந்த வரையில் அந்த பொறுப்புகளை சிறந்த முறையிலே ஆற்றியிருக்கின்றேன். சமூகத்திலே நல்ல ஒரு மதிப்பான ஒரு நிலையில தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். பிள்ளைகளை பொறுத்தளவில் நானும் எனது பிள்ளைகளை எப்படி வளர்த்து நல்ல நிலைக்கு ஆளாக்கினனோ அதே போல் சமூகத்தில் இருக்கிற சிறார்களையும் நான் கற்பித்தலில் ஈடுபட்டபடியாக, பாடசாலையில் கூட காலம் செலவிட்டபடியால் அந்த பிள்ளைகளின் நலன்களை நான் கூடுதலாக கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் என்னாலான உதவிகளையும் நல்ல முறையில் செய்திருக்கின்றேன்.
கட்டாயம் உங்களுடைய சேவை இன்னும் இன்னும் தொடர வேண்டும் அம்மா. சரி, அதே நேரம் நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன், நீங்கள் ஒரு ஓய்வு நிலை ஆசிரியராக கடமையாற்றி இருக்கின்றீர்கள். இந்த ஆசிரியர் துறை, இந்த துறைக்குள் வர வேண்டும் என்ற விருப்பம் உங்களுக்கு எவ்வாறாக வந்தது?
நான் குடும்பத்தில் 5வது பெண் பிள்ளை. எனக்கு கற்பித்த ஆசிரியர்களை பார்த்து நானும் ஒரு ஆசிரியர் தொழிலுக்கு வர வேணுமென்ற ஒரு கனவு. அந்த கனவு ஏஎல் நான் முடித்த கையோடு எனக்கு அது நிறைவேறி இருக்கின்றது. நான் விருப்பத்தோடு தான் இந்த ஆசிரியர் தொழிலை நான் மேற்கொண்டேன்.
சரி, நிச்சயமாக விருப்பத்துறையில் வந்து பயணித்தால் உங்களுடைய அந்த பணிக்காலம் வந்து சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செல்லும். சரி, உங்களுடைய இந்த ஆசிரிய பணியினுடைய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அநேகமாக பல பாடசாலைகளில் நான் யாழ்ப்பாணத்தில் தான் பிறந்து வளர்ந்த நான். சங்கான சிவபிரகாச மகா வித்தியாலயத்தில் முதலாவது நியமனம் கிடைத்து கடமையாற்றி கொண்டிருந்து பல நாட்டு பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொண்டு கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் பயிற்சியை முடித்து வேலணத்தீவுக்கு நான் எனது கடமையை பொறுப்படுத்தி சென்றேன். அந்த நேரம் பல நாட்டு பிரச்சனைகள் சூழல்களை நிறைய எதிர்கொண்டு அதே நேரம் வவுனியா மாவட்டத்திற்கு இடம்பெயர்ந்து போகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. அந்த வகையில் நான் பாடசாலைகள் பல பாடசாலைகளில் வேலண மத்திய கல்லூரியிலேயும் சிறந்த முறையிலே எனது கடமையை ஆற்றியிருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து வவுனியா மாவட்டத்தில் போய் பாடசாலைகள், பல பாடசாலைகளில் நான் எனது ஆசிரியர் தொழிலை திறம்பட நடத்தியிருக்கிறேன்.
ஆசிரியர் தொழிலில் இருந்து அடுத்த கட்டமாக வந்து பதில் அதிபர் என்ற ஒரு நிலைக்கு வந்து தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறீர்கள். அதுவுமே வந்து ஒரு பாடசாலையில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. உங்களுடைய இறுதி ஓய்வு நிலையும் கூட வந்து பதில் அதிபர் என்ற ஒரு நிலையில் இருந்து தான் நீங்கள் ஓய்வு பெற்றிருக்கின்றீர்கள். அந்த அனுபவம் உங்களுக்கு எவ்வாறாக இருந்தது? ஆசிரியர் துறையிலிருந்து பதில் அதிபர் என்றது ஒரு சற்று வித்தியாசமாக இருக்கும், பொறுப்புகள் கூடிய ஒரு துறையாக இருக்கும். அந்த அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் ஆசிரியர் தொழிலில் இருக்கும்போது சில கடமைகளை நானே முன் வந்து செய்யக்கூடிய ஒரு ஆளுமை எனக்கு இறைவன் தந்திருக்கின்றான். அந்த வகையில் நான் பாடசாலையை பொறுத்தளவில் என்னை அர்ப்பணித்து முற்று முழுதாக நான் எனது சேவையை ஆற்றிக்கொண்டு கற்பித்தல் மட்டுமில்லை, பல விடயங்களை முன்னின்று செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு விருப்பம், எனக்கு அது செய்ய. அந்த ரீதியில் நான் பல ஆசிரிய பாடசாலை கடமைகளை, அதாவது அலுவலக கடமைகளை கொஞ்சம் கூடுதலாக செலவிட்டு செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அனுபவம் அதில் இருந்து பெற்றுக்கொண்டேன். பல அதிபர்களின் கீழ் நான் கடமையாற்றும் போது பல அனுபவங்களையும் நான் பெற்றுக்கொண்டேன். அந்த அனுபவத்தின் மூலம் எனக்கு உண்மையாகவே அதிபர் தொழில் என்றது எனக்கு ஒரு விருப்பம் இல்லாதது. ஆசிரியராக மாணவ செல்வங்களோடு ஒன்றிணைந்து எனது பயணத்தை முன்னெடுக்கணும் என்று தான் நான் நினைத்து அவர்களோடு தான் கூடுதலான நேரத்தை செலவிட்டேன் நான். அதே நேரம் ஒரு கட்டாய தேவையின் நிமித்தம் அந்த பாடசாலையில் அதிபர் பதவியை பொறுப்பெடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அந்த வகையில் நான் அதை பொறுப்பெடுத்து நல்ல முறையில் திறம்பட ஒரு 2 வருடங்கள் செயலாற்றியிருக்கிறேன்.
கட்டாயம். குறிப்பாக நீங்க தற்பொழுது ஒரு விடயத்தை பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். ஆசிரியர்களாக இருக்கின்ற பொழுதுதான் அந்த மாணவர்களுடனான அந்த இணைப்பு வந்து அதிக அளவில் இருக்கும் என்று கூறியிருக்கின்றீர்கள். நீங்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் உள்ள ஆசிரியர் மாணவர்களுக்கு இடையிலான தொடர்பும் தற்போது இருக்கின்ற ஆசிரியர் மாணவர்களுக்கும் இடையிலான தொடர்பும் எவ்வாறு இருக்கின்றது?
எங்களோட காலத்தில் பிள்ளைகள், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நான் இருக்கும்போது பிள்ளைகள் எல்லாரும் கற்பிக்கும்போது ஒரு அந்த கால நாங்கள் கல்வி கற்ற முறை மாதிரி ஆசிரியர்களுக்கு பணிந்து எமது கல்வியே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போட ஒரு முழு மூச்சாக இருந்து செயல்பட்ட நாங்கள். தற்போது அந்த பிள்ளைகள் பார்த்தால் அவர்களுக்கு வேறு வேறு சிக்கல்கள் அவன் கல்வியை பெறும் போது ஏற்படுகிறதாக இருக்கின்றது. உதாரணமாக தொலைபேசி, அந்த டிவி அப்படியான இதுகளால் அவர்கள் மனம் அலக்கழிகிற மாதிரி ஒரு கல்வியில் நாட்டம் இல்லாத மாதிரி இருக்கிறது. அவர்களை ஒருநிலைப்படுத்தி ஒரு இந்த கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து அவர்களுக்கு கூறி, இந்த கல்வியால் தான் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம், நாங்களும் முன்னேற்றம் அடைந்து இந்த வழியில வந்திருக்கின்றோம் என்றதை நல்ல முறையில் பிரம்பு தடிகளால் அடித்து அவர்களை கொண்டு வரையில நல்ல ஒரு அறிவுரைகள், நல்ல செயல்பாடுகள் மூலம் அவர்களுடைய கல்வியை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் தற்போது இருக்கின்ற மாணவர்கள் இன்னும் அந்த மாற்று வழியை கையாள்கிற, என்ன ஆசிரியர்கள் எங்களுக்கு பயம், நாங்கள் சொல்றதைத்தான் ஆசிரியர்கள் கேட்பார்கள் என்ற ஒரு நிலப்பாடு காணப்படுகின்றது. ஆனால் அந்த மாணவர்களையும் வெல்லலாம், அன்பால வெல்லலாம் என்றதை நான் என்ற அனுபவத்தில் சொல்லுவேன்.
அது தற்காலத்துல வந்து சாத்தியமாகுமா?
தற்காலத்தில் என்னை பொறுத்தளவில் வெற்றி அடைந்திருக்கின்றேன். சில மாணவர்களை அந்த வழியில் கொண்டு வந்து வெற்றி அடைந்திருக்கின்றேன். ஒரு கடைசியில் ஓஎல் பரீட்சையை கூடி நான் எழுத வச்சிருக்கின்றேன் அந்த மாணவர்களை. அந்த வகையில் நான் திருப்தி அடைகின்றேன்.
கட்டாயம். இது ஒரு தொழில் என்பதை தாண்டி ஆசிரியர் துறை என்பது ஒரு சேவை. ஒரு பிள்ளை வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு புதிய மனிதனாக காலடி எடுத்து வைப்பதற்கு ஆசிரியர்களுடைய பங்கு வந்து அளப்பெரியது. ஏனென்று பார்த்தோமானால் ஒரு பிள்ளையினுடைய முன்பள்ளி கல்வி வந்து 3 தொடக்கம் ஒரு 4 வயதிலிருந்து ஆரம்பிக்கின்றது. 4 வயது தொடக்கம் 19 வயது வரையும் நாங்கள் ஆசிரியர்களுடைய கண்காணிப்பின் கீழ் தான் இருக்கின்றோம். ஒரு 8 மணித்தியாலம் ஆசிரியர்களுடைய கண்காணிப்பின் கீழ் தான் வந்து நாங்கள் இருக்கின்றோம். அதையும் தாண்டி 19 வயதிற்கு பின்னர் வந்து பல்கலைக்கழகங்களில் சென்றாலுமே அங்கேயும் எங்களுக்கு கற்பிப்பவர்கள் வந்து ஆசிரியர்கள் தான், அவர்களுடைய கண்காணிப்பின் கீழ் இருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக எங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதிகளவிலான காலங்களை வந்து நாங்கள் இந்த ஆசிரியர்கள் அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய படிப்பித்தல், அவர்களுடைய பணிவின் கீழ் தான் வந்து நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கூறினது போல வந்து தற்காலத்தில் இந்த மாணவர்கள் வந்து கற்பதை தாண்டியும் வேறு வேறு பல பிரச்சனைகளுக்கு வந்து ஆட்கொண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அது வந்து நாங்கள் ஒரு புதிய காலத்தை நோக்கி ஓடுவதால் கிடைக்கப்பெற்ற ஒரு விடயங்கள் என்றுதான் அவற்றை நாங்கள் சொல்ல முடியும். இந்த சமூக வலைத்தளங்களில் தான் அதிகளவிலான பிள்ளைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போலவே வந்து இந்த தொலைபேசி பாவனையும் அவர்களிடத்தில் அதிகளவில் இருக்கின்றது. அதை தாண்டி இன்னும் ஒரு விடயத்தை பார்த்தோமானால் தற்காலத்தில் ஒரு பூதாகரமாக வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னென்று பார்த்தோமானால் இந்த போதைப் பொருள் பாவனையை நாங்கள் கட்டாயம் சொல்லி ஆகணும். யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்திலே அதிக பெயர் சொல்லுகின்ற பல பிரபலமான பாடசாலை மாணவர்களிடத்தே வந்து அதிகளவிலான போதைப் பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அவர்களுமே வந்து போதைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். பாடசாலை அயல் சூழலில் வந்து இவ்வாறான போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றது. இந்த விடயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் அன்றாடம் கேள்விப்படுகின்றோம், செய்திகளின் வாயிலாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த போக்கு உங்களுடைய காலத்திலிருந்து மருவி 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 தற்போது வந்து இந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு இடையிலான பிணைப்பு, மாணவர்களுடைய போக்கு என்பது வந்து வேறொரு திசையில் வந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் ஒரு ஆசிரியரா, அதுவும் குறிப்பாக ஓய்வு நிலை ஆசிரியராக தற்போது நீங்கள் எவ்வாறாக பார்க்கிறீர்கள்?
தற்போது நான் மாணவன் நான் கற்பிக்கிற காலத்திலேயும் இந்த போதைப்பொருள் பாவனைகள் இருந்தது. மாணவர்களிடையே சில சில மாணவர்கள் எங்களோட நெருங்கி பழகுற மாணவர்கள் அதை எங்கள்கிட்ட கூறக்கூடியதாக இருக்கும். நாங்கள் அவர்களை அந்த அந்த இனங்காணப்பட்ட மாணவர்களை கண்டிக்கிறது இல்லை, அன்பாக கூப்பிட்டு அவர்களுக்கு என்ன வழியிலே அந்த போதைப்பொருள் பாவனையை இல்லாத ஒழிக்கலாம், அவர்களுக்கு என்ன பிரச்சனையால் இந்த போதைப்பொருள் பாவனைக்கு போகிறார்கள் என்பதை அறிந்து அதற்குரிய தீர்வுகளை பல முறைகளில் மேற்கொண்டிருக்கின்றேன். அதில் வெற்றியும் அடைந்திருக்கின்றேன். அதை மீறி போனவர்கள் உண்மையிலேயே எனக்கு சரியான மனக்கவலை. நல்லா நெருங்கி இருந்த மாணவர்கள் கூட இந்த போதைப்பொருள் அதிகமானதால் இன்று 2 மாணவர்கள் உயிரோட கூடி இல்லை. அவர்கள் எங்கட சொல்வழி கேட்காமல் மீறி போனவர்கள். நாங்கள் சில நடவடிக்கைகள் எடுக்கும்போது பெற்றோரும் அதுக்கு ஒத்துழைக்காத காரணத்தினால அந்த மாணவர்களை நாங்கள் இழந்து நிற்கிறோம் இன்றைக்கு. மற்ற ஏனைய மாணவர்கள் ஓரளவு திருந்தி இந்த கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். வெளி மாணவர்கள் என்று பார்க்கும்போது நான் கொஞ்சம் அந்த வெளி மாணவர்கள் பாடசாலை மட்டம் இல்லாத வெளி மாணவர்களோட இந்த போதைப்பொருள் பாவனை சம்பந்தமான சில செயல்பாடுகளில் ஈடுபடையலை. அது சில வேளையில் எங்களுக்கு அது அச்சுறுத்தலாகவும் சில வரலாம் என்றதுக்காக பாடசாலை மட்டத்தோடையே நான் அதை இருந்திருக்கின்றேன்.
கட்டாயம் நீங்க இப்போ கூறினது ஒரு விடயம் வந்து பெற்றோர்கள், சில பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளை என்னதான் தப்பு செய்தாலுமே வந்து அது தண்டிக்க கூடாது அப்படி ஒரு மனப்பாங்கில் வந்து இருக்கிறார்கள் சில பெற்றோர்கள். ஆனால் சில பெற்றோர்கள் வந்து தன்னுடைய பிள்ளை தவறான வழிக்கு செல்கிறது என்றால் அது என்ன ஒரு தண்டனை கொடுத்து அல்லது அந்த பிள்ளை எவ்வாறாக திருத்த இயலுமோ அவ்வளவு தூரமும் முயற்சிக்கிறார்கள். ஒரு சில பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பிள்ளை தவறான வழிக்கு போகிறார்கள் என்று தெரிந்து கொண்டுமே வந்து பேசாமல் இருக்கிறார்கள். அது அவர்களை வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லது அவர்களுடைய எதிர்காலத்தையே வந்து ஒரு சிதைக்கக்கூடிய மாதிரியான ஒரு விடயமாகத்தான் வந்து நாங்கள் கட்டாயம் பார்க்கின்றோம். எனவே வந்து இந்த பெற்றோர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்ப நீங்களுமே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். உங்களுடைய பெற்றோர் பிள்ளைகளினுடைய நலனில் வந்து அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், படிக்கிறார்களா, உண்மையிலே வந்து படிக்கிறார்களா, அது என்னென்ன வளங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதில் வந்து ஒரு சில கவனம் எடுத்துக்கொண்டால் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்துக் கொள்கின்றேன். சரி, இந்த துறையிலே வந்து பணியாற்றி இவ்வளவு காலம் ஓய்வு நிலை, தற்பொழுது ஓய்வு நிலையிலே வந்து இருக்கிறீர்கள். உங்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பிரபலமாக இருந்தவர் எனது முக்கியமாக எனது கணவர்.
ஏனைய என்னோட பணியாற்றிய ஆசிரியர்கள், சமூகத்திலே இருக்கின்ற சில தொண்டர்கள், என்னோட நெருங்கி பழகிய சில தொண்டர்கள் எல்லோரும் இந்த என்னுடைய பயணத்துக்கு சரியான உறுதுணையாக இருந்தவர்கள். நான் விருப்பம் இல்லாட்டிலும் எனது கணவர் இல்லை, நீ இந்த துறைக்கு போகத்தான் வேணும், இந்த சங்கத்தில் போய் நீ செயலாற்றத்தான் வேணும் என்று ஒரு ஊக்கம் கொடுக்குற ஒரு கணவராகத்தான் நான் அவரை பார்க்குறேன்.
கட்டாயம் திருமணமான பெண்களுக்கு வந்து கணவருடைய ஒத்துழைப்பு தான் மிக முக்கியமான ஒத்துழைப்பா இருக்கும். அவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் வந்து கஷ்டம் அவர்களுடைய துறையில் பயணிப்பதற்கு. அந்த வகையில் நீங்கள் கூறினது போல் ஆசிரியர் துறை என்பதை தாண்டி வேறு துறைகளிலேயுமே வந்து சிறப்பாக சேவையாற்றி கொண்டிருக்கிறீர்கள் தற்போது வரையும். சரி, இந்த உங்களுடைய இவ்வளவு கால பயணத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சவால்கள் அன்றைக்கு உண்மையே நாங்கள் பொது சேவைகள் செய்ய போகும்போது பொதுமக்களிடத்தை முதலாவதாக பாடசாலை மட்டத்திலேயும் நான் அதுகளை பெற்றோரிடத்தை நிறைய சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றேன். இந்த பிள்ளைகளை நல்வழிப்படுத்துறதுல, கற்பிக்கிறதுல, மற்ற இந்த பிள்ளைகளை நாங்கள் கால வேளையிலே வந்து கற்பிக்க வகுப்பறைக்கு போக அந்த பிள்ளைகள நிலை, பிள்ளை ஒரு நல்ல ஒரு நிலையில் இருந்தால் தான் அந்த பிள்ளைக்கு நாங்கள் கற்பித்தல புகட்ட முடியும். அப்போ அந்த நிலை சம்பந்தமாக உடை, இந்த உடை பாவனைகள் அதுகள் எல்லாத்தையும் பார்த்து பெற்றோர்கிட்ட முரண்பட்ட சவால்களும் இருக்கின்றன. அதே நேரம் வெளி ஏனைய பொது சேவைகளை நான் செய்யும்போது பொதுமக்களிடமிருந்து அநேகமான சவால்களை நான் எதிர்கொண்டிருக்கின்றேன். என்றாலும் அவற்றையெல்லாம் வெற்றிகரமாக ஒரு தீர்க்கிற வழிமுறைகளை நான் மேற்கொண்டு சென்றிருக்கின்றேன். இன்று வரையும் பிரச்சனைகளுக்கு நான் அகப்படாத ஒரு ஆளாக இந்த சமூகத்தில் இருக்கின்றேன். அந்த வகையில்
நிச்சயம் ஒரு சேவை என்று ஒரு சமூகத்தில் வந்து ஒரு சேவையை ஆற்றுகின்ற பொழுது வந்து பல சவால்களை நாங்கள் சந்திக்க நேரிடும். அது தெரிந்தோ தெரியாமலோ வந்து பல சவால்களை சந்திக்க நேரிடும். சவால்களை கடந்து பயணிக்கின்ற பொழுது அந்த சேவையை ஆற்றுவதில் வந்து எங்களுக்கு ஒரு பூரணமான மன திருப்தி இருக்கும் என்று நினைக்கின்றேன். சரி, இந்த ஆசிரியர் துறை பாடசாலை மட்டங்களை பார்த்தோமானால் வந்து தற்காலத்தில் வந்து இந்த கல்வி முறையிலே வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அடுத்த வருடத்தில் 2026ஆம் ஆண்டு வந்து எங்களுடைய கல்வியினுடைய அந்த முழுமையாக ஒட்டுமொத்த கொள்கையுமே வந்து மாற்றமடைகின்றது. புதிய நாங்கள் ஒரு கல்வி ஆண்டில் வந்து 2026 வந்து நாங்கள் பயணிக்க போகின்றோம். நாங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்போம் அவ்வாறான செய்திகளை வந்து இந்த ஒரு கல்வி மாற்றம் எவ்வாறாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நான் நினைக்கிறேன் மாணவர்களுக்கு தொழிற்கல்வி சம்பந்தமான ஒரு முன்னேற்றகரமாக இருக்கும்.
நிச்சயம்.
அனுபவங்களை கூடுதலாக பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு நான் எனக்கு முற்பட்ட காலத்தாக்களுக்கு வேறு கல்வி முறை. நான் 77ஆம் ஆண்டு GCOL எடுக்கும்போது எனது கல்வி முறையும் ஒரு வித்தியாசமான கல்வி முறையில் நானும் பரீட்சைகளை எழுதி வந்தேன். அதே மாதிரி அது எனக்கு நிறைய என்னுடைய இப்போ இந்த ஆசிரிய தொழிலும் கூடி அது நிறைய பயன்பட்ட மாதிரி, தொழிலோடு சம்பந்தப்பட்டது இப்போவும் அது பயன்பட்ட மாதிரி எனக்கு இருக்கின்றது. அதே போல் இனிவரும் கல்வி முறைமையும் மாணவர்களுக்கு தொழிற்கல்வி நிறைய இந்த சமூகத்தோட ஒன்றி இணைந்து வாழக்கூடிய ஒரு கல்வி முறையாக தான் இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
கட்டாயம் ஒரு நீங்க கூறினது போலவே வந்து தொழில் கல்வி ஒரு அவசியமான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று பார்த்தோமானால் வந்து இதுவரை காலமுமே வந்து ஒரு ஒரு விதமான ஒரு மன எண்ணம் இருந்தது. நாங்கள் ஏ லெவல், அதாவது உயர்தரம் கற்று முடித்து அதன் பின்னர் பல்கலைக்கழகத்திற்கு சென்று ஒரு பட்டதாரி ஆகினால் கட்டாயம் எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அது ஒரு காலகட்டத்தில் வந்து குறிப்பிட்ட தொகை மாணவர்கள் வந்து பட்டதாரி மாணவர்களாக வெளியேறுகின்ற பொழுது வந்து அனைவரையும் அரசாங்க வேலைக்குள் உள்ளிருத்து கொண்டார்கள். ஆனால் தற்காலத்தை பார்த்தோமானால் ஒவ்வொரு வருடமுமே வந்து பட்டதாரி மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கின்றது. 5000 6000 என்று பட்டதாரி மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. அவ்வளவு மாணவர்களையுமே வந்து அரசு துறையில் உள்ளிருப்பது என்பது பெரிய ஒரு சவாலான விடயம். அப்ப ஆனால் வந்து பட்டதாரி மாணவர்கள் தற்பொழுது போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு அரச வேலை வேணும், அரச தொழில் வாய்ப்பு வேணும் என்று சொல்லி போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருபுறம் இருக்கையில் வந்து அவர்களுக்கான தொழில் கல்வியை நாங்கள் சிறந்த முறையில் கொடுக்கின்ற பொழுது அவர்கள் தாங்களாகவே சுயமாகவே ஒரு தொழிலை வந்து தொடங்கிக் கொள்வார்கள். அதுதான் இருக்கின்ற எங்களுடைய இந்த கல்வி முறையில இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சவால், மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதுவாகத்தான் இருக்கும். ஏனென்று பார்த்தோமானால் தொழில் கல்வியை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் ஏதாவது ஒரு தொழிலில் வந்து பிழைத்து தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தான் வந்து அவர்கள் எங்களுக்கு இந்த துறையில் இந்த தொழில்தான் வேணும் என்று போராட்டங்களை செய்யக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மாணவர்களுக்கு வந்து நீங்கள் கூறக்கூடிய கருத்துக்கள் எவ்வாறாக இருக்கும்?
அநேகமாக இந்த பட்டதாரி மாணவர்கள் ஆக பட்டம் பெற்ற பிற்பாடு அரசாங்க தொழிலில் தான் நான் ஈடுபட வேண்டும் என்ற கொள்கையை முதல் மாற்ற வேணும். தன்னாலான தொழில் சம்பந்தமான அனுபவங்களை இப்போ பட்டதாரி ஆயின பிற்பாடும் தொழில் சம்பந்தமான ஏதேனும் முன்னேற்றகரமான கல்வி முறைகளை தாங்கள் அதை மேற்கொண்டு தொழில் ரீதியான ஒரு சுய தொழில் இல்லை தாங்கள் ஈடுபடலாம் என்றதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அநேகமாக அது இப்போ பார்க்க போனால் வீட்டில் பெற்றோர் என்ன தொழிலை மேற்கொண்டு வருகிறார்களோ அந்த தொழிலில் சில மாணவர்கள் பாண்டித்தியம் பெற்றிருக்கின்றார்கள்.
பட்டதாரி மாணவர்களாக வெளிவந்தாலும் அந்த தாய் தகப்பன்ற தொழிலையே அவர்கள் மேற்கொள்ளும் போது உண்மையிலேயே சமூகத்தில் சிறந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நான் கண்கூடாக காண்கின்றேன். அதே மாதிரி எல்லாருடைய மனநிலையும் எமது நாட்டுக்கு என்ன தொழில் கல்வியை செய்தால் நாங்கள் முன்னேற்றகரமாக வரலாம் என்ற எண்ணம் முதல் மாறி அந்த தொழிலில் ஈடுபட வேண்டும் என்று கூறிக்கொள்வேன்.
கட்டாயம். ஆனால் நீங்கள் நாட்டு விஷயத்தை பற்றி கதைக்கின்ற பொழுதுதான் வந்து தற்காலத்தில் கொஞ்சம் பரவாயில்லை, நாங்கள் கொஞ்சம் நிமிர்ந்திருக்கின்றோம் என்று தான் நாங்கள் கூற முடியும். ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால் வந்து அவ்வளவு ஒரு பொருளாதார நெருக்கடி, பொருளாதார சிக்கலில் இருந்தோம். தற்பொழுது வந்து ஒரு கொஞ்சம் அவற்றையெல்லாம் தாண்டி நாங்கள் ஒரு அளவிற்கு வளர்ந்து கொண்டு போகின்றோம். இன்னும் இன்னும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த மாணவர்களுக்கும் வந்து தொழிற்கல்வியை புகட்டுவதன் மூலம் அவர்களும் தாங்களும் தங்களால் முடிந்த ஒரு சுயதொழிலை செய்து வாழ்க்கையில் முன்னேறினால் வந்து அது இன்னும் ஒரு எங்களுடைய பொருளாதாரத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிப்படியாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. சரி, இப்படி பார்க்கையில் வந்து மாணவர்கள், குறிப்பாக வந்து இந்த பாடசாலை மாணவர்களுடைய உளச்சார்பு அல்லது போனால் அவர்களுடைய உள நலம் தற்போது எவ்வாறாக இருக்கின்றது?
நான் கூறினது போல முந்தின காலத்தில் ஆசிரியர்கள் மாணவர்கள் என்ற ஒரு ஒரு பண்பு இருந்தது. ஆசிரியர் வருகிறார், எங்களுக்கு கற்பிக்க போகிறார் என்ற பண்பு அது அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ மாணவர்கள் எல்லாரும் ஆசிரியர் வந்தால் என்ன வராட்டி என்ன, நாங்கள் எங்களோட பாட்டில் எங்களோட நேரத்தை வீணடிப்போம் என்ற ஒரு மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இது எல்லா மாணவர்களும் இல்லை, கற்க வேண்டுமென்ற மாணவர்கள் உண்மையிலேயே நாங்கள் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு தேறி நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றகரமாக போகணும்னு நினைக்கிறார்கள். ஆனால் சில ஏனைய மாணவர்களை பொறுத்தவரையில் இதைத்தான் கல்வி கற்றான்னா ஆசிரியர் மாணவர்கள் தொடர்பு வந்து ஒரு தூரம் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. நெருங்கி இருந்த நிலை மாறி தூர ஆசிரியர்களும் மாணவர்களும் தூரம் இருக்கிற மாதிரி தான் இப்போ நான் அதை மேற்கொள்வேன்.
கட்டாயம். ஆனால் தற்காலத்தில் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னுமொரு விடயம் என்னென்று பார்த்தோமானால், பாடசாலை கல்வியை தாண்டி அடுத்தொரு விடயம் இணைப்பாடு விதான செயல்பாடுகளில் அதிக அளவில் கரிசனை காட்டுகிறார்கள். பாடசாலை சமூகமும் இந்த கல்வி மட்டம் வந்து இணைப்பாடு விதான செயல்பாடுகளில் தற்பொழுது இருக்கின்ற அந்த ஆரம்ப பிரிவு மாணவர்களை பார்த்தோமானால் வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு இணைப்பாடு விதான செயல்பாட்டில் வந்து அவர்கள் பங்கு பெற்றியாக வேண்டும். விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், வேறு ஏதாவது இசை வாத்தியங்களிலா இருக்கலாம், ஏதாவது ஒரு துறையில் வந்து கட்டாயம் ஒரு இணைப்பாடா விதான செயல்பாடுகளில் வந்து செய்ய வேண்டும். அதற்கான போட்டிகளுமே வந்து சர்வதேச அளவிலுமே வந்து எங்களுடைய சிறுவர்கள், ஆரம்ப பிரிவு மாணவர்கள் நான் குறிப்பாக சொல்லுகிறேன், அவர்களும் கூட சர்வதேச மட்டங்களில் பங்கு பெற்று எங்களுக்கான பதக்கங்களையுமே வந்து வென்றுள்ளார்கள். இது தொடர்பாக நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
பாடசாலை கல்வியை விட மாணவர்களுக்கு புறச்செயல்பாட்டின் மூலம் புள்ளிகளை, அவர்களுடைய பாயிண்ட்ஸ், அதாவது புள்ளிகளை பெற்று வைத்திருப்பது அவர்களுடைய உயர்கல்விக்கும் அது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அடுத்தது ஆரம்ப பிரிவு மாணவர்களிடையே இருந்து தேர்ச்சிகள், அவர்களுடைய தேர்ச்சிகளுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த புள்ளிகள் மூலம் அவர்கள் சிறந்த தேர்ச்சியை அடைவது. ஆக முதலாம் புள்ள, ரெண்டாம் புள்ள, மூன்றாம் புள்ளை என்றது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த தேர்ச்சிகளிலே பயிற்சி பெற்று நல்ல தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்கிறார்களா என்றதுதான் அந்த மாணவர்களுடைய கல்வி முறைமை. அதே நேரம் அந்த புறச்செயல்பாடுகள் நினைக்க பல்கலைக்கழகத்துக்கு கூடிய அந்த வெட்டுப்புள்ளி அதுகளுக்கெல்லாம் இந்த புறச்செயல்பாட்டு புள்ளிகளை எல்லாம் சேர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது நாங்கள் மாணவர்களுக்கு விளக்கம் கொடுத்து ஒரு முன்னேற்றகரமான வழியில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்று, இந்த புறச்செயல்பாடுகளில் பங்கு கொள்ள வேண்டும் என்றதை நாங்கள் ஒரு முயற்சிக்க வேண்டும் அவர்களை.
கட்டாயம் அது அவர்களுடைய அந்த பாடங்கள் எழுத போனால் பாடசாலை கற்றலில், பாடசாலையில் கல்வியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இறுக்கமான மனநிலையை கொஞ்சம் தளர்த்துவதாக இருக்கும் என்றதை நினைத்துக் கொள்ளுகின்றேன். ஏனென்றால் வந்து ஒரு 8 பாட வேளையில் வந்து 8 பாடமுமே வந்து கடினமான பாடங்களாக இருக்கின்ற பொழுது அவர்களால் வந்து கொஞ்சம் தாக்குப்பிடிப்பது கடினமாக இருக்கின்றது. அதில் ஏதாவது ஒரு புறச்செயற்பாடு நீங்கள் சொன்னது போலே வந்து இவ்வாறான செயல்பாடுகளில் பங்கு பெற்றுகின்ற பொழுது அவர்களுக்கு மனதுக்கும் ஒரு ஆறுதல் கிடைத்துக் கொள்ளும். அதே நேரம் அந்த கடினமான நேரங்களில் இருந்து கொஞ்சம் விடுபட்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
கொஞ்சம் விலகக்கூடிய.
ஒரேடியா வந்து நாங்கள் ஒரு 5 மணித்தியாலம் 6 மணித்தியாலம் மூளைக்கு வேலை கொடுத்தாலுமே வந்து அது புத்தாக்கமாக சிந்திக்கின்ற ஒரு தன்மை குறைந்து விடும் என்று சொல்வார்கள். குறிப்பாக வந்து மூளைக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்து ஓய்வு கொடுத்து நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது அல்லது மூளைக்கு வேலை கொடுக்கின்ற பொழுதுதான் வந்து இன்னும் இன்னும் புதிய புதிய கற்பனைகள், புதிய புதிய சிந்தனைகள் வந்து உருவாக்கி கொள்ளும். இவ்வாறான வேலைகளில் வந்து கட்டாயம் இந்த கலைத்துறை சார்ந்த பாடங்களோ அல்லது போனால் இவ்வாறான இணைப்பாட விதான செயல்பாடுகளினுடைய தாக்கங்கள் வந்து கட்டாய மாணவர்களுக்கு வேண்டும். நன்றி. இன்றைய நாளிலுமே வந்து இணைந்து கொண்டு பல விடயங்களை நீங்களுமே வந்து கலந்து ஆலோசித்திருந்தீர்கள். பார்ப்பவர்களுக்குமே வந்து பல விடயங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. இவ்வளவு நேரமும் எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு நாங்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.